Welcome to Viji's cooking. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான ஒரு ரசம். நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச ரசம் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு 50-60 பேர் சாப்பிடக்கூடிய ஒரு மெர்ஸ்லேருந்து கற்றுக்கிட்டு வந்து நான் செஞ்சுருக்கேன். நல்ல ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம கல்யாண வீட்டிலலாம் சாப்பிடுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இந்த ரசம் வந்து நம்ம ஒரு ஊறுகாவோ இல்லை அப்பளமோ வச்சு சாப்பிடும்போதே அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். நம்ம குழம்புலாம் கூட செய்யலைன்னா கூட ஒரு நாள் அவசரத்துக்கு இந்த ரசம் செய்யலாம். அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும். புதிதாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் விஜிஸ் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போது ரெசிபி பார்க்கலாம். இப்போது ஹோட்டல் ஸ்டைலில் ரசம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது ஹோம்மேட் ரசம் கிடையாது. ஆக்சுவலாக அது வந்து ஒரு மெர்ஸ். அது ஒரு 50 பேர் கிட்ட அங்கே சாப்பிட்றாங்க லன்ச்சு. ஸோ அங்கே வந்து எப்படி தயார் பண்ணுறாங்க ரசம் அப்படின்றத நான் இப்போ தெரிஞ்சிட்டு வந்து உங்களுக்கு அது வீட்டில் செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் நான் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துகிட்டு ஒரு 5லேருந்து 7 பேர் கூட இந்த ரசம் வந்து நம்ம இப்போ செய்கிற ரசம் சாப்பிட்லாம். பாருங்கள், இப்போ நான் 2 ஸ்பூன் வந்து வறக்காத சீரகம் 2 ஸ்பூன் வந்து நான் இப்போ சேர்த்து இதை நல்லா தூள் பண்ணி எடுத்துக்கிறேன். பார்த்திங்கன்னா சீரகம் நம்ம 2 ஸ்பூன் பண்ணும்போது வீட்டில் வந்து சரியாக வந்து பொடியாகாது, என்னதான் சின்ன கப்பாக இருந்தால் கூட. ஸோ என்ன பண்ணுங்கள், நம்ம ரசத்துக்கு எப்படியும் உப்பு போடுவோம். அந்த கல் உப்பு போட்டு நம்ம தூள் பண்ணும்போது நல்லாவே பொடியாகிடும். பாருங்கள், இப்போ வந்து நம்மளுக்கு நல்லா ஓரளவுக்கு பொடியாகிருக்கு. இந்த அளவுக்கு ஆனால் போதும். இப்போ அடுத்தது வந்து இதை வந்து ஒரு கப்பில் வந்து மாற்றி வச்சுருவோம். உங்களுக்கு இதை விட அதிகமாக வேணும்னா நீங்கள் வந்து இது அதிகமாக சேர்த்துக்கலாம். நீங்கள் இப்போ 2 ஸ்பூன் போட்டது நீங்கள் ஒரு 3 ஸ்பூனாக கூட போட்டுக்கலாம். இப்போ இதுலேயே வந்து நம்ம தோல் உரிக்காத பூண்டு வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். இதை ஒன்றும் பாதியமாக நம்ம நசுக்கிட்டு வந்துடுவோம். இப்போ இது ரெண்டுமே ரெடியாக இருக்குது தூள் பண்ணி. இப்போ அடுத்தது வந்து ஒரு கப்பில் வந்து ஒரு நீங்கள் ஒரு 4 பேருக்கு 5 பேருக்கு செய்கிறீங்கன்னா நீங்கள் ஒரு வெங்காயம் எடுத்தால் போதும். நல்லா நீல வாக்கில் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். நம்ம ஹோம்மேட் ரசத்துக்கு நம்ம வெங்காயம் சேர்க்க மாட்டோம். ஆனால் அவங்க வந்து மெர்ஸில் வந்து சேர்க்குறாங்க, நல்லா டேஸ்ட்டாகவும் வந்தது. அதுலேயே வந்து ஒரு கருவேப்பிலை, ஒரு இனுக்கு கருவேப்பிலை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்திருக்கேன். பச்சை மிளகா நீங்கள் நீல வாக்கில் கட் பண்ணியும் போடலாம், இல்லை இந்த மாதிரி உடச்சும் போடலாம். நீங்கள் இது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அது நான் ஒரு 3 மிளகா சேர்த்துருக்கேன் இதில். அடுத்தது வந்து கொஞ்சமாக வந்து ஒரு அரை டீஸ்பூனுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். கட்டி பெருங்காயம் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுத்தது வரமிளகாவும் ஒரு 4-5 வரமிளகா நல்லா நான் இப்போ இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம தாளிக்க ரெடி பண்ணிடலாம். இதுலேயே நம்ம இடித்து வச்ச பூண்டையும் சேர்த்துடணும். நான் சொல்ல மறந்துட்டேன். பூண்டு நல்லா ஒரு 10 பல் போடுங்க. ஒரு 6-7 பேர் சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் ரசம் தாளிக்க ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு நான் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நல்லெண்ணெய் வாசனை பிடிக்காதுன்னா நீங்கள் ரீஃபண்ட் ஆயிலும் சேர்க்கலாம். இப்போ இந்த எண்ணெய் வந்து கொஞ்சம் சிம்மர்லேயே வைங்க. சிம்மில் வச்சுட்டு நான் ஒரு ஸ்பூனுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த மிளகோடைய வாசனை நல்லா இந்த எண்ணெயில் இறங்கட்டும், நல்லா பொரியட்டும். அது பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் பொரிஞ்சு வரணும். ஒரு டீஸ்பூன் மிளகு எடுத்திங்கன்னா போதும். இப்போ அதுலேயே நம்ம கொஞ்சம் கடுகு சேர்த்துருவோம். ஒரு கால் டீஸ்பூனுக்கு கடுகு சேர்த்துருக்கேன். ஒரு கால் டீஸ்பூனுக்கு வெந்தயம் சேர்த்துருக்கேன். இந்த மூணும் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் ரசம். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்து வாசனை, அந்த மிளகோட வாசனை நல்லா வரும், கமகமன்னு இருக்கும். வாசனை வந்த பிறகு நம்ம இப்போ சேர்த்து எடுத்து வச்சோம் இல்லைங்களா, இது எல்லாமே இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா இந்த வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இந்த பச்சை வாசனைலாம் போகணும், அந்த அளவுக்கு நம்ம வதக்கிக்கணும். இப்போ பாருங்கள், இதோடைய பச்சை வாசனைலாம் நல்லா போயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச சீரகத்தூளையும் அதை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து நம்ம இப்போ மிளகு தாளிச்சோம் இல்லைங்களா, கடுகு தாளிக்கும் போது அது உங்களுக்கு ஃபுல்லாக போட பிடிக்கலன்னா ஒன்றும் பாதியமாக இடிச்சிட்டு கூட நீங்கள் எண்ணெயில் போட்டுக்கலாம். அது உங்களுக்கு வாசனையாக நல்லா ஃப்ளேவராகவும் இருக்கும். நான் இப்போ அவங்க எப்படி செஞ்சாங்களோ அதே மாதிரி செஞ்சு காமிக்கிறேன். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சதுன்னா நம்ம எப்பயாவது நம்ம உடம்பு சரியில்லை, இல்லை ஒரு அவசரமாக எங்கேயோ வெளியே போகிறோம், நம்மளால் சாம்பார் குழம்பு வைக்க முடியலன்னா இந்த மாதிரி செஞ்சாலே ரசமே வந்து உங்களுக்கு அந்த டேஸ்ட் கொடுத்துரும். ஒரு அப்பளமோ வடகமோ நீங்கள் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த ரசம். பாருங்கள், இப்போ அந்த வாசனைலாம் போயிருக்கு. நம்ம அடுத்ததாக இப்போ சேர்க்க போகிறது வந்து தக்காளி சேர்க்க போகிறோம். அதாவது ஒரு 3 தக்காளி மீடியம் சைஸில் கட் பண்ணிவிட்டு அதை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு இதையும் நல்லா வதங்கி வரணும். நல்லா கொஞ்சம் குழைவாக ஒரு கிரேவியாக வரட்டும், அது வரைக்கும் வதக்கிக்கலாம். ஒரு மூடி போட்டு வச்சிட்டிங்கன்னா கூட உங்களுக்கு நல்லா வதங்கி வந்துடும். நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து அரைக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம், அதுக்கப்புறமா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு அரை டீஸ்பூனுக்கு, டீஸ்பூன் கிடையாது, ஒரு சின்ன ஸ்பூன் இது, அதில் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடும் நம்ம உப்பும் மஞ்சள் தூளும் சேர்க்கும் போது. அடி பிடிக்கிற மாதிரி இருக்குன்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்த்துக்காம கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ நம்மளுக்கு அடி பிடிக்காது. பாருங்க, இப்போ இது நல்லா வதங்கி ஒரு மூடி போட்டோன்னா நமக்கு நல்லா வதங்கி வரும். இப்போ வந்து இது நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். நல்லா வாசனை வந்து நல்லா கமகமன்னு ரசம் வாசனை. இப்போ வந்து நான் ஒரு நெல்லிக்காய் சைஸ், அதாவது ஒரு எலுமிச்சைப்பழம் சைஸ் புளி வந்து நல்லா கழுவிட்டு எடுத்துக்கோங்க. புளி எடுக்கும்போது கழுவிட்டு சுடுதண்ணில் ஊற வச்சேன், அதை நல்லா கரைச்சிருக்கேன். அதை நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ திப்பி இல்லாமல் வடிகட்டி, ஒரு வடிகட்டி இருந்தாலும் எடுத்துக்கோங்க, இல்லை கையிலேயே உங்களுக்கு முடியும்னா அப்படியே பிழிஞ்சிக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் எடுத்தால் போதும். அதுவே ஒரு 7 பேர்கிட்ட நம்ம சாப்பிட்லாம்.
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ நம்ம வந்து ஏற்கனவே கொஞ்சம் உப்பு போட்டு சீரகத்தில் அரைச்சோம் இல்லைங்களா, அந்த உப்பெல்லாம் இப்போது பத்தாது. மேற்கொண்டு நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொஞ்சம் தேவையான அளவுக்கு நான் சால்ட் தூள் உப்பாக சேர்த்துக்கிறேன். பத்தலைன்னா நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம தண்ணியெல்லாம் ஊற்ற போகிறோம். இப்போ இது உப்பு போட்டு ரெடியாக மஞ்சள் தூள் எல்லாமே நம்ம போட்டாச்சு. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இது நல்லா கொதித்து வரணும். கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். நல்லா கொதிக்கணும். இப்போ பாருங்கள், இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். கொதித்து சுண்டணும். இப்போ இது நல்லா சுண்டி வந்திருக்கு. நல்லா கொதிச்சிச்சு இல்லைங்களா. இப்போ இதை நம்ம ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான். இதை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதில் கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்துருங்க. ஆஃப் பண்ணிவிட்டு தான் சேர்க்கணும். அதே மாதிரி கொஞ்சமாக வெல்லம் வந்து சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ எது இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து ஃபைனலாக நம்ம பருப்பு தண்ணி நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இந்த தண்ணியும் சூடாக தான் இருக்குது, ரசமும் சூடாக தான் இருக்குது. இதில் நம்ம தண்ணி பருப்பு தண்ணியை சேர்த்துடலாம். அவ்வளோதான். இதை சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை மூடி வச்சுருவோம். ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம கொத்தமல்லி சேர்த்துருக்கோம், வெல்லம் சேர்த்துருக்கோம், பருப்பு தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ நம்முடைய சுவையான ரசம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சூப்பராக இருக்குது, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம ஒரு கல்யாணத்துலேயோ இல்லை ஹோட்டல்ஸ்லலாம் சாப்பிடுவோம் இல்லைங்களா, அதே டேஸ்ட்டில் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்காக தான் இதை கற்றுக்கிட்டு வந்து செஞ்சுருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.